அனைவருக்கும் வணக்கம். இங்கே நாம் ஹிஸ்டாரிக்கல் love story தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஷாஜஹான் மும்தாஜ் காதலை நாம் எப்படி உச்சி கொட்டி புகழ்ந்து வருகிறோமோ, இந்த காதலுக்கு சற்று குறையாத ஒரு வரலாற்று காதல் ஜோடி தாங்க சலீம் அனார்கலி காதல் ஜோடி. இவர்களை பற்றி நம்ம பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அக்பரின் ஆசை மகனான சலீம் ஜஹாங்கீர், அதாவது தன்னுடைய அரண்மனையில் இருந்த அந்தப்புறத்து பெண் ஒருவரை காதலித்து இருக்கிறார். இந்த காதலை விரும்பாத முகலாய அரசர் அக்பர் அனார்கலியை உயிரோடு புதைத்து விட்டதாக வரலாற்று தகவல் கூறப்படுதுங்க. இப்படி சலீம் அனார்கலி காதலை சுற்றி ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருந்து வருது. வாங்க என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். 16ஆம் நூற்றாண்டில் நடந்த உண்மை கதைங்க. அக்பர் சலீம் மீது ரொம்ப அன்பு வைத்தார். தன் மகன் சலீமை 14 ஆண்டுகள் இராணுவ பயிற்சிக்காக வேறு நாடு அனுப்பி வைத்தார் அக்பர். 14 ஆண்டுகள் கழித்து நாடு திரும்பிய மகனுக்கு ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சி என்று ஏற்பாடு செய்தார் அக்பர். அன்று ஆடல் நிகழ்ச்சிக்காக வந்தது சபர்னிஷா. ஆம், அவள்தான் அனார்கலி. அக்பர் தான் மாதுளம் மொட்டு மாதிரி அழகா இருக்கிறாய் என்று சபர்னிஷாக்கு அனார்கலி என்ற பெயர் வைத்தார். அனார் என்றால் மாதுளம்பழம். அவள் ஆட்டத்தை பார்க்க கூட்டம் கூடியது. அன்று அவள் அழகிய உருவத்தையும் மெல்லிய நடனத்தையும் பார்த்து சலீம் அனார்கலியிடம் மனதை பறிகொடுத்தான். அவனால் அவள் அழகை நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அவள் அந்தப்புறத்தில் இருப்பதை அறிந்து மாறுவேடம் இட்டு அந்தப்புறம் சென்றான் சலீம். தோட்டத்தில் நின்றிருந்த அனார்கலியிடம் தன் காதலை சொன்னான் சலீம். காதல் ஆசையில் அவளிடம் கெஞ்சினான் சலீம் தன் காதலை ஏற்றுக்கொள்ளும்படி. ஆனால் அவள் மறுத்தாள். வேண்டாம் இளவரசே, நீங்கள் மன்னராக போகிறவர், நானோ சாதாரண நடனமங்கை. அந்த புறத்தை தவிர வெளியே செல்லக்கூட அனுமதி இல்லாத அடிமைகள். இந்த காதல் ஒத்து வராது, மறந்து விடுங்கள், என் நினைவை அழித்து விடுங்கள் என்று அவன் காதலை ஏற்காமல் மறுத்தாள் அனார்கலி. தொடர்ந்து அவளை துரத்தி துரத்தி காதல் செய்தான் சலீம். நீ நடன மங்கை அல்ல, என் மனைவி, நீ என் ராணி, என்னை ஏற்றுக்கொள் என்று அவளிடம் தன் காதலை கொட்டினான். பெண்ணின் மனது தவறுதான் என தெரிந்தாலும் ஆணின் அன்பு வார்த்தைகளால் மயங்கதானே செய்கிறது. அனார்கலியும் அவன் காதலை ஏற்றுக்கொண்டாள். காதலி சம்மதம் தெரிவித்தால் கேட்கவா வேண்டும்? அடிக்கடி அனார்கலியை சந்தித்தான் சலீம். அவர்கள் கொஞ்சி விளையாடியது யார் கண்ணில் பட்டுதோ மன்னரிடம் போட்டு கொடுத்து விட்டார்கள். அக்பர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. பருவ வயது, மோகம் தீர்ந்தால் வந்துவிடப் போகிறான், அனுபவிக்கட்டும் என்று விட்டுவிட்டார். ஆனால் அவர் நினைத்தது போல அவன் காம சுகத்திற்காக அவளிடம் பழகவில்லை.
காதல் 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 போயின் சாதல் சாதல் என்பது போல உயிருக்குயிராய் காதலித்தான். இப்போது நிலைமை கைமீறி போய்விட்டதை எண்ணி வருத்தமுற்றார் அக்பர். மகன் அரச பதவி வகிக்க வேண்டுமானால் அவன் மனைவி அரச குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். ஒரு நடன மங்கையை திருமணம் செய்தால் அரசனாக முடியாது என வழக்கம் இருந்தது. இதற்கு முடிவு கட்ட அனார்கலியை அக்பர் சந்தித்தார். இனிமேல் நீ சலீமை சந்திக்க கூடாது. அவனை மறந்துவிடு, இல்லை உடலில் உயிர் இருக்காது என்றார் அக்பர். ஆனால் அனார்கலி வேண்டாம் என்று பார்க்க மறுத்தாலும் சலீம் அவளை விடவில்லை. தொடர்ந்து சந்தித்தான். ஒற்றர் மூலம் அறிந்த அக்பர் அனார்கலியை சிறை வைத்தார். அனார்கலியை நண்பர்கள் உதவியோடு சிறையில் இருந்து மீட்டு பாதுகாப்பாக ஓரிடத்தில் மறைத்து வைத்தான் சலீம். அக்பருக்கு கோபம் பொங்கியது. மேலும் தன் இராணுவ நண்பர்கள் உதவியுடன் அக்பரை எதிர்த்து போர் புரிந்தான் சலீம். அக்பரின் மாபெரும் படையின் முன் தோற்றுப்போனது சலீமின் போர்ப்படை. பெற்ற மகனையே கைது செய்து சிறையில் அடைத்தார் அக்பர். அக்பர் கோபம் அனார்கலி மேல் திரும்பியது. நாட்டில் ஒரு அறிவிப்பு செய்தார். அனார்கலி எங்கிருந்தாலும் அக்பரை வந்து சந்திக்க வேண்டும். அப்படி வரவில்லை என்றால் சலீம் தூக்கில் இட்டுவிடுவோம் என்று அறிவித்தார். தன் மகனை அக்பர் கொல்ல மாட்டார், உன்னை கண்டுபிடிக்கவே இப்படி செய்கிறார், போகாதே என்று நண்பர்கள் தடுத்தும் அனார்கலி கேட்கவில்லை. அக்பர் முன் போய் நின்றாள். தன் காதலனுக்காக தன் உயிரை தர தானே போய் நின்றாள் அனார்கலி. நாளை உனக்கு மரண தண்டனை, சலீம் விடுவிக்க நீ உன் உயிரை தர வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அனார்கலி சம்மதித்தாள். ஆனால் கடைசி விருப்பமாக இன்று ஒரு மாலை பொழுது தனிமையில் சலீமை சந்திக்க வேண்டும் என்று கேட்டாள் அனார்கலி. அனுமதி தரப்பட்டது. சிறையில் சலீமை சந்தித்தாள் அனார்கலி. அவன் தன் தந்தை காதலை ஏற்றுக்கொண்டார் என்று மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். அந்த தனிமையில் அவன் அவளை கொஞ்சி மொழி பேசி காதல் சரசமாடினான். ஆனால் அனார்கலி எதுவும் பேசவில்லை. தன் இறுதி நாள் இது, இனி வாழ்க்கையில் எப்போதும் சலீமை பார்க்க முடியாது என்று தெரிந்தவள் எப்படி பேச முடியும்? எதுவும் சொல்லாமல் அவனுடன் அந்த மாலை பொழுதை இன்பமாக கழித்தாள். இன்ப பொழுதாக அள்ளி அள்ளி கொடுத்தாள் இன்பத்தை அனார்கலி. இது கடைசி சந்திப்பல்லவா? முடிவில் அவள் அவனுக்கு மயக்க மருந்து கலந்த பாலை அவள் கையாலே தந்தாள். தனக்கு மயக்கம் தந்து சொர்க்கம் போகப் போகிறாள் என்று தெரியாமல் சலீம் அவள் தந்த மயக்க மருந்து கலந்த பாலை குடித்து அவள் மடியில் சாய்ந்தான். அவளை கைது செய்து அழைத்து சென்றார்கள் காவலர்கள். சலீமின் அழகிய முகத்தை பார்த்து அழுது கொண்டே சென்றாள் அனார்கலி. ஒரு குழிக்குள் அவளை இறக்கினார்கள். அவள் கைகள் கட்டப்பட்டு இருந்தது. இருட்டு குழிக்குள் இறக்கி செங்கல் வைத்து கல்லறையை மூடினர். மூச்சுவிட முடியாமல் துடிதுடித்து இறந்தாள் அனார்கலி.
மறுநாள் மயக்கம் தெளிந்து எழுந்த சலீம் விடுவிக்கப்பட்டான். நண்பர்கள் அனார்கலி இறந்த விஷயம் சொல்ல லாகூர் சென்றான் சலீம். அவன் காதலி உயிரோடு புதைத்த இடம் சென்றான். அருகில் சென்று பார்க்க கூட அனுமதி இல்லை. சலீம் தொலைவில் மண்டியிட்டு அழுதான், அனார்கலி அனார்கலி என்று. பிறகு வெகு காலம் கழித்து அக்பர் மறைந்து சலீம் ஆட்சி செய்தான். அப்போது ஜஹாங்கீர் என்று அழைக்கப்பட்டான். இறக்கும் தருவாயில் அவன் கடைசியாக கூறிய வார்த்தை அனார்கலி. பாகிஸ்தானில் லாகூரில் அனார்கலி பசார் என்ற இடத்தில் பளிங்கு கற்களால் ஆன மாளிகை உண்டு. அதில் பளிங்கு கற்களால் ஆன கல்லறை உண்டு. அதில் ஒரு வாசகம், என் காதலியின் முகத்தை இன்னொரு முறை பார்ப்பதற்கு அல்லாஹ் கருணை காட்டினால் நான் இறந்த பின்னும் நன்றி கடன் செலுத்தி கொண்டே இருப்பேன் என்று எழுதியிருந்தார். அதில் சலீம் அக்பர் என்ற பெயரும் இருக்கிறது. காதலி அழிந்தாலும் அவளை மறக்க முடியாமல் இதுவரை அவள் மேல் காதல் வைத்த சலீம் காதல் என்றும் மறக்காது. நன்றி, வணக்கம்.